நாலு கோபுரத்தையும் சுத்தி காமிச்சாச்சு. இப்ப வந்து வண்டி எடுக்க போய்கிட்டு இருக்கோம்.
वहीं पे आपका मिलता आप देख लेने उसी दुकान।
எப்பயுமே மீனாட்சி அம்மன் கோயில் சுத்தி வந் மீனாட்சி அம்மன் கோயில் வந்தா அந்த சுத்து பாதையும் வந்தீங்கன்னு வைங்களேன், சூப்பரா இருக்கும். என் வீட்டில் வந்து நடந்து வந்ததுக்கு கிழங்கு இதுக்கு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பப்பாளி, சோளக்கருது, கடலை
இந்த காசு
எல்லாமே.
என்ன ஒன்று பொடி போடாமல் கொடுங்க, நல்லா தான் கொடுங்க.
ம்
நானே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சார். ஏன்னா இது இப்படி இருந்துச்சுன்னா சுவிட்சு கூட போட்டுருவேன். முளைஞ்சிட்டா அதை கொண்டு போய் வெட்ட முடியாது. அதனால முளைஞ்சாதான் போட முடியும்.
ம் பேரிச்சம்பழ கடை. நிறைய பேர் வந்து வர்றவங்க, டூரிஸ்ட் வர்றவங்க பேரிச்சம்பழம், கற்கண்டு இந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்கல்ல, அதுக்காக. இதெல்லாம் எவ்வளோண்ணே பேரிச்சம்பழம் பாக்கெட்டு?
வாங்கிக்கோங்கப்பா, நூறுரூவாப்பா.
இல்லை இல்லை கேட்குறேன், நான் வீடியோக்காக கேட்குறேன்.
நூறுரூவாப்பா, நூறுரூவாய்க்கு இருக்குது.
நூறுரூவா. சரி சரி.
கல்கண்டு இருபது ரூபாய்க்கு இருக்குது.
ஆ, கல்கண்டெல்லாம் இருபது ரூபா தானா?
உனக்கு என்ன?
கொஞ்சோன்னு வைங்கடா, தண்ணி பேசுனதுல தொண்டை தான் உணர்ந்து போகுது.
தண்ணி இல்லையா?
இருங்கடா
அப்படி எடுங்க, சாப்பிடுங்க.
இருடா, நான் பண்ணிக்க.
ஆ ஊட்டி விட்டு அப்போ பொ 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 பண்றீங்க.
அதானே பிளேட்டு நாலு கப்பு நூறுரூவா, அஞ்சு கப்பு நூறுரூவாயா? கப்பு சைஸை பொறுத்து உங்களுக்கு. ம்
பாருங்க, அஞ்சு கப்பு நூறுரூவா, நாலு கப்பு நூறுரூவா. Snacks plate, plate, oil dispenser, பூஜாடி, கரண்டி, நைஃபு, வெஜிடபிள் கட்ரு, சாப்பிங் போர்டு. நாலு கப்பு நூறுரூவா, அஞ்சு கப்பு நூறுரூவா. வீட்டுக்கு தேவையான அனைத்து
வாங்குறவங்க கொஞ்சம் பேரம் பேசி கூட வாங்குறாங்க.
பாருங்க வாங்க. நாலு கப்பு நூறுரூவா, அஞ்சு கப்பு நூறுரூவா.
என்ன பொருள் என்ன ரேட்டுன்றத நம்ம மீஷோவில் பார்க்குறக்காட்டி இங்கே விலை கம்மியாகவே தர்ற மாதிரி இருக்கு.
நாலு கப்பு நூறுரூவா, அஞ்சு கப்பு நூறுரூவா.
ஒன் ஃபிஃப்டி தான் போட்டிருக்காங்க.
வாங்க, உள்ள வந்து பாருங்க வாங்க.
எல்லாம் ஒன் எயிட்டி.
இங்கிட்ட நம்ம சாமியெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் வளையல்.
வேணும் சார்.
ம் சின்ன சின்ன ஸ்டட்டு கடுக்கா வாங்கிக்கிறியா?
எனக்கு ஒரு கடுக்கா வாங்கி போட்டுருவோமா? ஆ காது போட்டுருவோம்.
காதில் ஓட்டையை போட்டுருவோமா?
மீனாட்சி நகரில் இருபது ரூபா கொடுத்தா காதை குத்திட்டுருவாங்க.
ஓட்டை போட்டு விட்றாங்க. ஒன் டுவெண்ட்டி தாங்க இந்த செட்டெல்லாம். பரவாயில்ல. நான் மீஷோவில் பார்த்தேன், இதை காட்டி ஒரு ஐம்பது ரூபா கூட தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி வந்தீங்கன்னா இந்த மாதிரி கடைகள் பார்த்து வாங்கிட்டு போங்க. நல்லா இருக்குல்ல?
ம்.
செயின், ப்ரஷ்ஷு, ஐலைனர் பிராண்டடும் இருக்கு. ஒன் சில இது வந்து இதுவும் இருக்கு.
நீங்க நீங்க இந்த இங்க பார்த்துட்டு மீஷோட கம்மியா இருக்குங்க. அவரு ஆ அவரு தலையாட்டிக்கிறாரு பின்னாடி. இந்த
இந்த இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு சில இதுகள்லாம் வந்து நம்ம மீஷோல பாக்குற பொருள் மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி பொருளை பார்க்கும்போது வேகமா ஓடுங்கம்மா.
ஆ மீஷோல பாக்குற பொருட்கள் மாதிரியே இருக்கா? இதெல்லாம் ஒன் எயிட்டி தான். எனக்கு தெரிஞ்சு கடையில வாங்கினா கூட கூட தான் விற்கிறாங்க. ம் அவ்வளோதாங்க. இந்த பக்கம் அவ்வளோதான், கடைகள் முடிஞ்சுச்சு. நாங்களும் வந்து வண்டி எடுக்க போகிறோம். லைவை நானும் முடிச்சுக்கிறோம்.
லைவை முடிச்சுக்கிறோம்.
பார்க்குறவங்க டக்கு டக்கு டக்குன்னு ஒரு லைக்கை போடுங்களேன். ஸ்க்ரீனை வந்து டபுள் கிளிக் பண்ணணும் அப்படின்னா லைக் விழுந்துரும்.
நான் பானிபூரி அந்த பானிபூரி கடையை தாண்டக்குள்ள பத்து லைக் வந்துச்சுன்னா
உனக்கு ஒரு பானிபூரி வாங்கி தர்றதுக்கா?
வரல, பத்து கூட வரல.
தாண்டிட்டோமே.
சங்கட்டம்.
அவ்வளோதாங்க.
வாரம் வாரம் வந்து லைவ் போடுறீங்களா?
அங்க ஃபேன்சி ஐட்டம் காட்டல, இங்கே பத்து ரூபா கடை தான்.
வாரம் வாரம் வந்து லைவ் போடுங்க.
ம் பேக் நல்லா இருக்கு.
மூணு மணி ஆறு மணிக்கு அங்க ஆரம்பிக்க ஆரம்பிக்கணும். எட்டு பத்து மணிக்கு இங்க இருந்து கிளம்பு.
இருக்கிற எல்லா கடையும் காமிச்சிட்டு வர்றது. அவ்வளோதாங்க. எல்லாரும் இங்கே நம்ம தெப்பக்குளத்துக்கிட்ட வண்டியை நிறுத்தி இருப்பாங்க. இங்கே வந்து ஆட்டோ பிடிச்சி அங்கே போய் சாப்பிட்டுட்டு வண்டி ஏறி போவாங்களா இருக்கும். இங்கே யாரும் பக்கத்தில் வண்டி இருக்கலன்னு நிற்கிறேன். அவ்வளோதான், நாங்களும் பார்த்தாச்சு.
வண்டி எடுக்க சும்மா கட் பண்ணுங்க.
ஓகே பாய். பார்த்தவங்க லைக் போடலை, ஓகே பரவாயில்ல, நாங்கள் லைவை முடிச்சுக்கிறோம்.